தொட்டு கெட்டவன். தொட்டு கெட்டவன் என்றால் அவன் எதை தொட்டான், எப்படி கெட்டான்? பத்மாசூரன் என்று ஒரு அரக்கன் இருந்தான். அவன் எல்லா இந்த மூன்று உலகையும் நம் கைக்கில் வர வேண்டும் என்று சொல்லி கடுமையான தவம் இருந்தான். யார? சிவபெருமானை கோரி. ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரம் ஆண்டு காலம் அவன் சிவபெருமானை கோரி தவம் இருந்தான். அப்பொழுது சிவபெருமான் அவனுக்கு தரிசனம் தந்தார். மகனே, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கேட்டார். சிவபெருமானிடத்திலே பத்மாசுரன், சாமி, இந்த மூன்று உலகிலும் எனக்கு மேலானவர் யாருமே இருக்கக்கூடாது, தாங்கள் உள்படட்டான் யாருமே என்னுடைய ஆக்கினை கட்டுப்பட்டு தான் நடக்கணும், எனக்கு மீறி நடப்பவர்கள் யாரும் இருக்கக்கூடாது. அதையும் மீறி யாராவது செயல்படுகிறார் என்றால் அவர்களை நான் தொட்டுவிட்டால் அவன் உடனடியாக பத்தி எரிந்து மரணம் சம்பவிக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டான். சிவபெருமானும் இவன் செய்த கடுமையான தவத்திற்கு மெச்சி, சரி உனக்கு அப்படியே தந்துவிட்டேன் என்று அந்த வரத்தை கொடுத்துட்டார். ஆனால் இவனும் அரக்கனாயிற்றே, இவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டது. தேவர்கள் இது போல பல டைம் நம்மளை இது மாதிரி ஏமாத்திருக்கிறாங்க. வரம் கொடுத்தேன் என்று சொல்லி அதை வேறு ஏதாகிலும் மாற்றி அது நம்மளை ஏமாற்றி விடுவார்களோ என்ற பயத்தினால சந்தேகப்பட்டு அந்த அசுரன் சிவபெருமானுடைய சிரம் மீதே கை வைக்க சென்றான். அவரவே சோதிக்க, அவர் சிரத்தின் மீதே கையை வைத்து சோதிக்கிறேன், நீ கொடுத்த வரம் உண்மையா பொய்யா பரிசோதித்து பார்க்கிறேன் என்றார். அப்பொழுது பகவான் என்ன செய்தார்? வேறு வழி இல்லை, சிவன் மீது சிவன் சிரத்தின் மீது கையை வைத்தாலே அவர் கொடுத்த வரத்தின் படி அவர் அழிந்து விட்டால் அவருடைய அங்கத்தின் உள்ள மூன்று லோகங்களும் என்ன ஆகும்? அடியோடு மாண்டுவிடும். ஆகையினால இந்த உலகை காக்கும் பொருட்டாக பரம்பொருள் என்ன ஆனாரு? ஓடி மறைந்து விட்டார். அவர் மறைந்த காரணத்தினாலே வெகு நேரமாகியும் சிவபெருமான் வராத காரணத்தினாலே கைலங்கிரியிலே இருந்த பார்வதி அம்மார் என்ன செய்தார்? வைகுந்தபுரிக்கு ஓடோடி சென்று பரந்தாமனை பார்த்து, அண்ணா, தாங்கள் மைத்துனராகிய சிவபெருமான் பக்தர்களுக்கு வரமருளும்படியாக சென்றார் என்னிடம் கூறிவிட்டு சென்றால் இதுகாரும் வரவில்லையே, வெகு நாளிகை ஆயிற்றே என்று முறையிட்டார். அப்பொழுது அவருடைய ஞானத்தாலே பார்த்தார், பகவான் எங்கே இருக்கிறார் அப்படி என்று யோசனைத்து வந்தார். முதலில் நாம் அவரை பார்ப்பதற்கு முன்பாக அந்த அரக்கனை சங்காரம் செய்ய வேண்டும், அதுக்கு அதன் பின்புதான் நாம் அவரிடத்தில் செல்ல வேண்டும் என்று ஆலோசித்து உடனடியாக அவர் அழகான ஒரு பெண் உருவம் எடுத்தார். பகவான் என்றால் அவர் அவரை பார்க்கும் போதே ஒரு அழகா இருக்கும். அவர் பெண்ணாக வந்தா இன்னும் எப்படி இருக்கும்? ஒன்று, இவனா ஆயிரம் ஆண்டுகள் கடுமையாக தவம் இருந்தவன். ஆகையினால பெண் உருவத்தை கண்டவுடனும் அவனுக்கு மோகம் அதிகரித்தது. அப்பொழுது பார்த்தான், பெண்ணே, இந்த மூன்று லோகத்துக்கு நானே அதிபதி, என்னை மீறிய யாரும் செயல்பட முடியாது. இன்று எனக்கு வரமளித்தவரே என்னை கண்டு பயந்து ஓடிவிட்டார் அப்படி என்று கர்ச்சனை செய்தான். அப்பொழுது அந்த பெண் கூறினாள், சரி, அப்படியான்றால் நான் உன்னவே மணந்து கொள்கிறேன், ஆனால் ஒரு விண்ணப்பம். கூறுங்கள் பெண்ணே. தாங்களோ வெகு விகாரமாக இருக்கிறீர்கள், தவம் செய்தீர்களோ கானகத்தில் என்ன செய்தீர்களோ தெரியவில்லை, ஆனால் தாங்களை பார்ப்பதற்கு வெகு விகாரமாக இருக்கிறீர்கள், கோரமாக இருக்கிறீர்கள். தான் நான் எப்படி உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்ற வாக்கியத்தை சொன்னார். அப்போ நான் என்ன செய்ய வேண்டும்? எங்கேயாவது ஜல போய் தண்ணி இருக்கிற இடத்துல போய் ஜலக்கிரடி செய்து சுத்தபத்தமாக வாருங்கள், நான் தாங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அந்த பெண்மணி சொன்னாள். அப்பொழுது இவன் பத்மாசுரனாகிய அந்த அசுரன் காடு வனங்கள் எல்லாம் ஓடோடி தேடி பார்த்தான். எங்கேயுமே ஆறுகள் எல்லாம் வறண்டு கிடக்குது, குளங்கள் எல்லாம் வறண்டு கிடக்குது, எங்கேயுமே தண்ணி இல்லை. இவ்வாறு பரமாத்மாவாகிய பரந்தாமன் செய்து விட்டார். பின்பு மறுபடியும் ஓடோடி அந்த பெண்ணிடத்திலே வந்தான். பெண்ணே, இந்த கானகத்தில் எங்கேயுமே நீர் கிடையாது, நான் எவ்வாறு ஸ்நானபானம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், அப்படியானால் எங்கேயாயிலும் சும்மா ஒரு நாலு சொட்டாயிலும் தண்ணீர் இருந்தா இந்த விரலால தொட்டு தலையில தடவிக்கொள், அப்பொழுது இந்த தவம் செய்த அந்த தோஷங்களெல்லாம் நீங்கிவிடும், அப்பொழுது நான் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்ற வாக்கியத்தை அந்த பெண் கூறினார். அப்பொழுது இவன் மீண்டும் கானகத்தில் சென்றான். தேடி பார்த்தான். ஒரு மாடு நடந்து சென்ற அந்த காலடி குழும்பிலே ஒரு கொஞ்சமா தண்ணி இருக்கிறபடியாக இறைவன் செய்தார். பின்பு போய், ஆஹா, தண்ணி கிடைத்து விட்டது, அந்த பெண்ணும் நமக்கு கிடைத்து விடுவாள் என்ற ஆசையினால ஓடோடி சென்று அந்த மாட்டுக்கால் குழும்பில் இருக்கக்கூடிய தண்ணியை கையால தொட்டு அவன் சிரசின் மீது வைத்தான். அவன் கோரிய வரம் என்ன? நான் யார் சிரமீதம் கை வைத்தாலும் அவன் உடனடியாக பத்தி எறிந்து மாண்டு விட வேண்டும் என்ற வரத்தை சிவனிடத்திலே பெற்றான். அதன் காரணமாக அவன் தலையிலே அவன் கை வைத்த உடனே அவன் பத்தி எறிந்து மாண்டு விட்டான். ஏனென்றால் அவன் வரம் கேட்பது தன் சரை மீது கை வைத்தால் மாண்டுவிடக் கூடாது என்று அவன் கேட்கவில்லை. நான் யார் தலை மீதும் கை வைத்தால் அவன் உடனடியாக மரணம் சம்பிக்க வேண்டும் என்ற வரத்தை மட்டும்தான் அவன் கேட்டான். இறைவனும் அவ்வாறே தந்துவிட்டார். இதன் காரணமாக அவன் தலை மீது கை வைத்து அவனே மாண்டு போனான். இதனால தொட்டு கெட்டவன் ஆகிறான் பத்மாசுரன். நன்றி.